தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைக்கலும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மறுவட்சி. வாஸ்து மாடங்கள், வாஸ்து மாடங்கள் என்று சொல்லும் பொழுது ஒரு ஒரு சில இல்லங்களில் மாடங்களில் விளக்கேற்றுவார்கள். விளக்கேற்றுவதற்கு ஒரு நாள் கார்த்திகை தீப திருநாள் எல்லா இடங்களிலும் ஒரு ஜோதியை ஏற்றுவது நம்மளுடைய பழங் தமிழர் முறையில் ஒரு இருக்கின்றது. கார்த்திகை மாதம் குளிர் மாதமாக இருக்கின்ற காரணத்தினால அந்த புழு பூச்சிகளை விரட்ட வேண்டும் என்பதற்காக எல்லா இடத்துலையும் அந்த விளக்கேற்றுகிற நிகழ்வு இருந்தது. பழைய காலத்தில் அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே அந்த விளக்கேற்றுகிற ஒரு நிகழ்வு இருந்தது. கடைசியில் அது மருவி குறைந்து இன்றைக்கு நாகரிக காலத்தில் விளக்கொளி மின்சாரம் வந்ததுனால அதனோட பயன்பாடு மறைந்து விட்டது. ஆக இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் விளக்கு அந்த அந்த நடைமுறை இன்றும் கூட இருந்து கொண்டு இருக்கிறது. ஒரு சில இல்லங்களில் தினமும் கூட விளக்கேற்றுகிற மாலை நேரத்தில் விளக்கேற்றுகிற நிகழ்வு இருக்கின்றது. வாசலில் விளக்கேற்றுகிற நிகழ்வு இருக்கிறது. இப்போ இந்த இடத்துல தெரிந்தோ தெரியாமலோ ஒரு விஷயத்தை ஒருவர் கடைபிடிக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த இடத்துல அதை ஏற்றலாம், எந்த இடத்தில் ஏற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு அப்படிங்க ஒரு நிகழ்வு வாஸ்துவின் ரீதியாக இருக்கின்றது. ஒரு இல்லத்தில் ஒரு இல்லத்தில் விளக்குகளை நீங்கள் வந்து அகல் விளக்குகளை ஏற்றும் பொழுது ஈஸ்ட், வெஸ்ட், சவுத் எக்காரணம் கொண்டும் ஒரு இல்லத்தில் தாராளமாக இந்த இடத்தில் தெற்கு வாசலிருந்து தாராளமாக இந்த இடத்தில் விளக்கேற்றலாம். மேற்கு வாசலிருந்து இந்த இடத்தில் தாராளமாக விளக்கேற்றலாம். ஒருவேளை ஒரு இல்லத்தில் மத்திய பாகத்தில் வாசல் இருந்தால் தாராளமாக விளக்கேற்றலாம். கிழக்கின் மத்திய பாகத்தில் வாசல் இருந்தால் தாராளமாக விளக்கேற்றலாம். ஆக ஒரு இல்லத்தில் இந்த விளக்கேற்று நிகழ்வு என்பது இந்த நான்கு இடத்தை தவிர வேறு இடங்களில் விளக்கேற்றக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம், இந்த இடத்துல வாசல் இருந்தால் ஏற்றலாமா, இந்த இடத்துல வாசல் இந்த இடத்துல வாசல் இருந்தால் வாஸ்து ரீதியாக மிக தவறு. அது நீச்ச பகுதியில் இருக்கிறதுனால அந்த இடத்துல வாசல் இருப்பதே தவறு. அப்போ விளக்கேற்றலாமா என்பது வந்து அந்த கேள்வி தேவையில்லை. இப்போ அதுக்கு வந்து வாசலே தவறாக இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல நிச்சயமாக விளக்குகளை ஏற்றக்கூடாது, வாசலை எடுத்து விடத்தான் வேண்டும். அப்போ அந்த இடத்துல விளக்கேற்றலாமாங்கிறது தேவையில்லாத கேள்வி அப்படின்னு கூட நம்ம வைத்துக்கொள்ளலாம். ஒரு இல்லத்தில் சரியான விளக்கேற்றக்கூடாத இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பகுதியில் வாசல் இருந்து வடகிழக்கு வடக்கிலிருந்து வடகிழக்கோட கிழக்கு பகுதியிலிருந்து தலைவாசலில் மாடத்தில் விளக்குகளை ஏற்று ஏற்றுகிறீர்களே என்று சொன்னால் அது தொடர்ந்து ஏற்றி கொண்டு வரும் பொழுது அந்த வீட்டில் அந்த வீட்டில் நிச்சயமாக ஆண்களின் நிலையில் கிழக்கில் வாசல் இருந்த ஆண்களோட வேலைவாய்ப்பு அவர்களுடைய திறமை சார்ந்த விதத்தில் பாதிப்பு ஏற்படும். வடக்கில் ஏற்றுகிற பொழுது அந்த வீட்டோட பெண் குழந்தை, அந்த வீட்டோட மூத்த குழந்தை அந்த வீட்டோட குடும்ப தலைவர் சார்ந்த நிகழ்வுகளில் நிச்சயமாக பாதிப்பு ஏற்படும். எக்காரணம் கொண்டும் இந்த இடத்தில் வடகிழக்கு சார்ந்த பகுதிகளில் நிச்சயமாக எக்காரணம் கொண்டும் அகல் விளக்குகளை, மாட விளக்குகளை இறை நம்பிக்கை என்கிற விஷயத்தில் நூறு சதவீதம் ஏற்றக்கூடாது. இதுவரையில் நீங்கள் ஏற்று ஏற்றுகிறீர்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், எனக்கு நல்லது நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்தாலும் கூட தயவு செய்து அந்த பழக்கத்தை மாற்றி விடுங்கள் அப்படிங்கிறதான் விஷயம். நீங்கள் தேவையில்லாம் உள் உட்பகுதியில் கூட நீங்கள் ஏற்றலாம். உள் அறைகள் இருக்கும் அந்த பழக்கத்தை நேர் இருக்கக்கூடிய இந்த பகுதியில், இங்கே இந்த பகுதியில் கூட நீங்கள் ஏற்றலாம். தென்கிழக்கு சார்ந்த பகுதியில், வடகிழக்கு இல்லாமல் அப்படி நேர் தெற்கு பகுதிக்கு நீங்கள் கொண்டு சென்று தாராளமாக ஏற்றலாம். கிழக்கு பகுதியில் இருக்கும்போது நேர் மேல் பகுதிக்கு இந்த இடத்துல கொண்டு சென்று தாராளமாக ஏற்றலாம். அதுக்கு நேர் பகுதியில் ஏற்றலாமே தவிர வடகிழக்கு பகுதியில் கிழக்கிலோ வடக்கிலோ எக்காரணங்களும் ஏற்றக்கூடாது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.